ருத்ரா.
அம்மா,
வேலு, வேலு வந்துட்டியாடா? இப்படி பண்ணிட்டியேடா. நான் ஒருத்தி இருக்கேங்கிறதே நீ மறந்துட்டியா? நீ ஜெயில இருக்கேன்னு கேள்விப்பட்டதுமே என் உசுரே போயிடுச்சு தெரியுமா? ஏண்டா உன்னை வெள்ளந்தியா வளர்த்தது இப்படி அடுத்தவங்க குளிர் காயறதுக்கா? இத பாரு வேலு, இவ சங்காத்தமே வேண்டாண்டா, நாம ஊருக்கு போயிடலாம்.
நிறுத்துமா. இப்ப எதுக்கு நீ ரஞ்சினி மேடம் திட்டுற?
திட்டாம என்னடா பண்ண சொல்ற? உன்னை ஜெயிலுக்கு அனுப்புனது மட்டும் இல்லாம திட்டம் போட்டு அந்த விஷயத்த எங்கிட்ட இருந்து மறைச்சிருக்கா. இதெல்லாம் நினைச்சா யாருக்கா இருந்தாலும் கோவம் வருமா வராதா?
அம்மா, என்ன எதுன்னு தெரியாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதம்மா. ரஞ்சினி மேடம் ஒன்னும் என்ன ஜெயிலுக்கு அனுப்பல, நானா தான் போனேன். என்னால மேடம் ஜெயில இருக்கிறத பார்க்க முடியல. தப்பே பண்ணாத அவங்களுக்கு தண்டனை வாங்கி தர இருந்தாங்கம்மா. என்னால வெளியில இருந்துகிட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியலம்மா. அதனாலதான் மேடத்துக்கு பதிலா நான் போய் சரண்டர் ஆனேன். நான் உள்ள இருக்கிறத பார்த்துட்டு மேடம் சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியும் இந்த கேஸ்ல இருக்கிற உண்மையை வெளியே கொண்டு வந்து என்னையும் கண்டிப்பா வெளியே கூட்டிட்டு வந்துருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சுமா. அந்த நம்பிக்கையாலதான் இப்ப நான் முன்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்கேன். அம்மா, எனக்கு உயிர் கொடுத்த ரஞ்சினி மேடத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இத கூட நான் செய்யலனா நான்லாம் மனுஷனே இல்லம்மா. இவங்களை எப்படிமா இந்த மாதிரிலாம் பேசலாம்?
வேலு, விடுங்க வேலு. அவங்க இடத்துல யார் இருந்திருந்தாலும் இப்படிதான் பேசுவாங்க, இப்படிதான் பேசணும். ஏன்னா எந்த தாயும் தாம் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வரதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன திட்டினது தப்பே இல்லை வேலு. என்ன இருந்தாலும் நான் இவங்க கிட்ட உண்மையை மறைச்சிருக்க கூடாது. அதுவும் இல்லாம எனக்கு இதனால எந்த வருத்தமும் இல்ல. என் அம்மா என்ன திட்டினா நான் வருத்தப்படுவேனா என்ன?
எப்படியோ உன்னை நான் வெளியில கொண்டு வந்துட்டேன்ல, அது எனக்கு போதும்.
ரஞ்சனி, நான் பேசுனது தப்புதாம்மா, என்னை மன்னிச்சிரு.
ஐயோ அம்மா, என்னம்மா நீங்க என்கிட்ட போய் மன்னிப்பு அது இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? விடுங்கம்மா.
இல்ல ரஞ்சனி, இவன் ஜெயில இருக்கான்னு தெரிஞ்சதுமே பதட்டத்துல என்ன பேசணும்னு தெரியாம அப்படி பேசிட்டேம்மா. வேலுவை வெளியே கொண்டு வர்றதுக்கு நீ என்ன பாடுபட்டிருப்பேன்னு என் மனசுக்கு இப்ப புரியுதுமா. இவன் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கைய நான் வைக்காம போயிட்டனேம்மா, என்ன மன்னிச்சிருமா.
மா, என்னம்மா நீங்க திரும்ப திரும்ப பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க வேலுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் அம்மா தான். உங்களுக்கு என்னை திட்டுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு இப்பதானே சொன்னேன். விடுங்கம்மா, ஏதோ நடக்க கூடாதது நடந்துருச்சு. அதான் இப்போ எல்லாம் சரியாயிடுச்சுல. நடந்தது எல்லாம் மறந்துட்டு அடுத்தது ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாப்போம்.
அடுத்தது என்ன? வேலு மாமாக்கு கல்யாணம் தான்.
ஆமாண்டா வேலு, நான் உனக்கு பொண்ணு பார்த்திருக்கேன். அத உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் நான் இங்க வந்தேன்.
இப்ப நான் உங்ககிட்ட எனக்கு கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்டனா? எதுக்குமா திரும்ப திரும்ப இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
வேலு, அம்மாவை எதுக்கு இப்ப திட்டுற? இந்த தடவை நானும் சொல்றேன், நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
இல்ல மேடம், அதுக்கு இல்ல.
நீ எதுக்கு தயங்குறன்னு எனக்கும் தெரியும். அம்மாவை பத்தி தானே யோசிக்கிற. இங்க பாரு, அவங்களுக்கு நான் இருக்கேன், சரியா? இந்த தடவை நீ வேற எதுவுமே காரணம் சொல்லாம ஒழுங்கா கல்யாணத்தை பண்ணிக்க. உனக்காக இல்லைனாலும் எங்களுக்காகவாவது நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
மாமா, பாட்டி கிட்ட பொண்ணோட போட்டோவும் இருக்கு.
போட்டோவா?
ஆமாண்டா, இரு தரேன். இதோ இந்த பொண்ணுதான் பாரு.
அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா.
ஆ
ஆ, வாய் தான் வேணான்னு சொல்லுது, ஆனா மனசு கேட்கல. கை போனை வாங்கிருச்சு.
சார்.
போட்டோவை பாரு வேலு, பாருங்கிறல.
மேடம்
பாருடா.
சார் போதும் சார், போட்டோவே எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க, அப்புறம் நேரில் பார்க்கலாம். போதும் கொடுங்க.
தா. என்னடா பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஏ மாமாக்கு வெக்கம் வந்துருச்சு.
ம்
போதும் போதும் ரஞ்சினி, போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க சார்.
சார், என்ன சார் அதுக்குள்ள போதுங்கிறீங்க? கூச்சப்படாம சாப்பிடுங்க சார்.
இல்ல போதும்.
ரஞ்சனி மேடம், நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு இவ்ளோ பெரிய விருந்து வைப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
வேலு, இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத. அதான் இப்ப எல்லாம் முடிஞ்சிருச்சுல. நான் அதெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறக்கணும்னு நினைக்கிறேன். நீ மறுபடியும் அதை ஞாபகப்படுத்தாத. சாப்பிடு.
நல்லா சொல்லுமா ரஞ்சனி, ஜெயில்ல இருந்தப்போ என்ன சாப்பிட்டானோ என்னவோ, பாக்குறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கான். இந்தாடா சாப்பிடு.
பாட்டி, மாமாக்கு மட்டும்தான் ஊட்டி விடுவீங்களா?
ஆ,
எனக்கு ஊட்டி விட மாட்டீங்களா?
உனக்கும் ஊட்டுறேன்டா கண்ணா. இந்தா.
பாப்பாக்கு நிறைய ஊட்டுமா.
ஆ,
மா இருமா, இன்னும் கொஞ்சம் போடுறேன்.
ஆமா, கொஞ்சம் போட்டுக்கோங்க. சாரி.
சாரிங்க, நான் தான் பார்க்காம. அம்மா சாப்பிடுமா, என்ன பார்த்துக்கிட்டே இருக்க?
ம், போதும் போதும், எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
ஏங்க, போன வாரம் என் ஒண்ணு விட்ட அண்ணனோட ஃபங்க்ஷனுக்கு வர சொன்னதுக்கு வேலை இருக்கு அது இருக்குன்னு பொய் சொல்லி மழுப்பி விட்டுட்டு இப்ப இதுக்கு வர்றதுக்கு மட்டும் உங்களுக்கு டைம் இருக்கா?
எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க? உன் அண்ணா வீட்டு ஃபங்க்ஷன் எதுவும் ஒண்ணா? அது நடந்தது காரைக்குடியில. ஒரு நாள் எப்படி அங்க போயிட்டு உடனே வர முடியும்? பேசாம சாப்பிடு.
ம், நீங்க பாக்குற வேலைக்கு இந்த சோறு ஒண்ணுதான் மிச்சம்.
சார் வேணும் சார், இருங்க சார்.
வாடா வாடா வேலு வாடா.
சார் எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கடா பாருடா, எப்படி இருக்க? நீ வந்ததுக்கு அப்புறம் தான் சந்தோஷமா இருக்க. வேலு, உன்னை பார்க்காம நான் மனுஷனாவே இல்லடா. நீ ஜெயில இருந்து வந்துட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் மனுஷனாவே மாறி இருக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்காக இந்த நேரத்திலேயே வா.
வாடா, சந்தோஷத்துக்கு நேரம் என்ன காலம் என்ன, நம்ம நினைச்சா எப்ப வேணாலும் சந்தோஷம் தான்.
ஏன்பா நேத்து தான் மாலையெல்லாம் போட்டு வந்து இனிமே குடிக்க மாட்டேன்னு சொன்ன?
அப்ப என் வேலு இல்லம்மா, அதனாலதான் மாலை போட்டேன். அதான் இப்ப என் வேலு வந்துட்டானே, அதனாலதான் மாலையை கழட்டிட்டேன். இதுக்கப்புறம் என்ன, என் வெல்விசர் வேலு பாத்துக்குவான்.
அது சரி.
டேய் வேலு, நான் சொல்றத கேளுறேன்.
சொல்லுங்க.
இன்னைக்கு உனக்கு லீவ் கொடுத்துறேன்.
சரி.
நீ நாளையில இருந்து டியூட்டில ஜாயின் பண்ணிடு. இன்னைக்கு நானே போயிடுறேன், ஓகேவா?
சரிங்க சார், பாத்து போயிருவீங்க.
ஓகே
சார் வாங்க சார், சாப்பிட்டு போங்க.
ஆ நான் இப்ப சாப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் வீட்டுக்கு போக முடியாது. வேலு இன்னைக்கே வேலையில ஜாயின் பண்ண மாதிரி ஆயிடும். அவன் இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும், நானே போயிடுறேன். ஆ ஆ எல்லாரும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க, மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க. ஆமா பாய். நான் சாப்பிட்டு சாப்பிட்டதுனால சாப்பிட மாட்டேன். இப்ப சாப்பிட்டேன்னா அப்புறம் சாப்பிட்டு சாப்பிட முடியாது. வரட்டா வேலு?
பாத்து போங்க.
வர்றேம்மா. ஆ
சார் பாத்து.
வாசல் இந்த பக்கம்.
வேலு, நாளைக்கு டியூட்டி ஜாயின் பண்ணிடுறேம்மா.
கதிர், எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, நீங்க மட்டும் தான் சாப்பிடணும். வாங்க வந்து இப்படி உட்காருங்க.
ஏங்க நீங்களும் தானேங்க சாப்பிடல. முதல்ல நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன். உட்காருங்க.
இல்ல கதிர், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க முதல்ல உட்காருங்க.
ஏங்க நீங்களும் தான் சாப்பிடாம இருக்கீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் உட்காருங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன். உட்காருங்க ப்ளீஸ்.
இல்ல கதிர், நீங்க சாப்
எப்பா சாமி, பேசாம ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் பரிமாறுறேன்.
சரி அப்போ வாங்க, ரெண்டு பேருமா உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ உட்காருங்க சார், உட்காருங்க மேடம்.
உட்காருங்க.
ஆ சரி ரஞ்சினி, அப்ப நான் கிளம்புறோம். வா போலாம்.
ஆ கிளம்புறோம்.
சார், நீங்க மட்டும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலனா இது சாத்தியமே இல்லை சார். ரொம்ப thanks sir.
Ranjini, நான் என் மனசாட்சி படி தான் நடந்துக்கிறேன். இதுல நான் ஸ்பெஷலா ஒன்றும் பண்ணலையே.
அது உங்க பெருந்தன்மை சார்.
சரி, அப்ப நாங்க வரோம். போலாமா?
ம் சரிங்க சார்.
சரி போயிட்டு வரோம், வாங்க.
ம் வாங்க.
வரவேலு, வரேங்க.
ஆ
ஆ
மேடம், உண்மையிலேயே நீங்க என்ன வெளியில கொண்டு வர்றதுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்பட்டாலும் என் உடம்புல ஒரு கீறல் கூட படாம நல்லபடியா நான் வந்திருக்கேனா அதுக்கு காரணம் சந்துரு சார் தான். அவர் மட்டும் இல்லனா அந்த ரூபவதி என்னை சும்மாவே விட்டுருக்காது.
ஏங்க இருந்தாலும் உங்களுக்கு தைரியம் ரொம்ப ஜாஸ்தி தான்.
இதை தைரியம்னு சொல்றதை விட ரஞ்சனி மேடம் மேல நான் வச்சிருக்கிற பாசத்தையும் மரியாதையும் காட்ட எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம் சார்.
நான் பல தடவை சொல்லி நீ கேட்காம இந்த மாதிரி பண்ணிட்டல. என்னால இதை ஏத்துக்க முடியாது. இதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்கிறதுல அர்த்தமே இல்ல.
ஐயோ
அம்மா அம்மா
சார் சீக்கிரம் போங்க.
அம்மா அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
அம்மா, இறங்குங்கம்மா,
இறங்கு மாமால, இறங்கு.
அம்மா
இறங்குங்க அம்மா. என்னம்மா இது?
என்ன பைத்தியமா உனக்கு?
நான் உயிரோட இருந்து என்னடா பண்ண போறேன்? என்ன சாக விடுங்க.
ஏமா என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? இப்ப என்ன ஆச்சுன்னு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி ஒரு முடிவு? நீங்க சாகுற அளவுக்கு இங்க என்னம்மா நடந்துச்சு?
இன்னும் என்ன நடக்கணும்? ஒரே ஒரு மகன்னு பெத்து வளர்த்தா அதுவும் என் பேச்சை கேட்காம சுத்திக்கிட்டு இருக்கு. அப்புறம் நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்?
இப்ப நீ என்ன சொன்ன அதை நான் கேட்கல. எதுக்கு அப்படி இல்ல நீ பண்ண?
ஏய், கதிர், என்ன இதெல்லாம்? அவங்க எந்த அளவுக்கு போறாங்கன்னா தப்பு உங்க மேலதான் கதிர்.
நீங்க வேற சும்மா இருங்கங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நான் என்ன கேட்டேங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
அவங்க என்ன பேசிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும் கதிர்.
உங்ககிட்ட போய் நான் சொன்னேன் பாருங்க. இந்த பாருமா, என் மனசை புரிஞ்சுக்காம நீ சொல்றதான் நான் கேட்கணும்னு நீ பிடிவாதமா இருக்கல்ல, அதே மாதிரி தான் நானும் பிடிவாதமா இருப்பேன்.
வேண்டாப்பா, வேண்டாம். நான் இருக்கவும் வேண்டாம், நீ என்ன மாதிரி இருக்கவும் வேண்டாம். நான் இப்பவே போய் சேர்ந்துடுறேன், போதுமா?
அம்மா,
இன்னைக்கு என்ன காப்பாத்தின மாதிரி இதே மாதிரி எல்லா நாளும் உன்னால காப்பாத்த முடியுமா?
ஏம்மா, நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா? அம்மா, இது என் வாழ்க்கைமா. எனக்கு எது செட் ஆகுங்கிறது எனக்கு தான் தெரியும். அதையும் மீறி நீ சொல்ற மாதிரி தான் இருக்கணும்னு நீ நினைச்சேன்னா நம்ம ரெண்டு பேருமே இருக்க வேண்டாம். என்னை கொன்னுட்டு அதுக்கப்புறம் நீ செத்து போயிடு, சரியா? சந்தோஷமா இரு.
ஏய் கதிர், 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 எங்க போறீங்க?
சார், கதிர் சார் நில்லுங்க சார். சார் எங்க போறீங்க?
அம்மா அழாதீங்கம்மா. கதிர் ஏதோ கோவத்துல பேசிட்டு போறாரு. அவர்கிட்ட பொறுமையா எடுத்து சொன்னா அவர் கண்டிப்பா புரிஞ்சுப்பாரு.
ஆமா, அவன் கேட்டு கிழிச்சான். பெத்தவ சொல்றதுல இருக்கிற நல்லது புரிஞ்சாதானே அவன் கேட்க போறான்.
அம்மா, உங்க குடும்ப விஷயத்துல நான் தலையிடுறது தப்புதான். இருந்தாலும் நீங்க இந்த அளவுக்கு வந்ததுனால நான் கேக்குறேன், உங்களுக்கும் கதிருக்கும் நடுவுல என்ன பிரச்சனை?
ஏமா நான் சொன்னா தீர்த்து வச்சிட போறியா என்ன?
என்னால தீர்த்து வைக்க முடிஞ்சா கண்டிப்பா பண்ணுவேம்மா.
காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு இருந்த ஆடு கடைசியில கசாப் கடையில போய் நின்னுச்சான். அந்த மாதிரிதான் இருக்குதுன்னு என்கிட்ட பேசிட்டு இருக்கிறது.
அம்மா, நீங்க வேற எதையோ மனசுல வச்சுக்கிட்டு என்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கீங்க. பிரச்சனை என்னன்னு சொன்னாதானே அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்க முடியும்.
அவனுக்கு கல்யாணம் ஆகணும். நான் பார்த்து வச்சிருக்கிற பொண்ணை அவன் கல்யாணம் பண்ணிக்கணும். அது நடக்கலைன்னா தோ இப்படிதான் நடக்கும், புரியுதா? இவன் அப்பா எங்களை விட்டு போனதுல இருந்து சொந்தம் பந்தம்னு எதுவுமே இல்லாம இப்படி அனாதையா இருந்துகிட்டு இருக்கோம். இப்பதான் இவன் கல்யாணத்து மூலமா நாலு சொந்தக்காரவங்க ஒண்ணு சேரத்துக்கு வராங்க. அதை இவன் புரிஞ்சுக்காம அந்த பொண்ணை வேண்டாம் வேண்டான்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? இது இது எல்லாத்துக்குமே காரணம் நீதாம்மா. ஆமா, அவன் ஒன்ன மனசுல நினைச்சுக்கிட்டு தான் எந்த பொண்ணை பார்த்தாலும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
மா, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, எனக்கும் கதிருக்கும் நடுவுல அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லம்மா. என் மனசுல அப்படி ஒரு நினைப்பே இல்லம்மா. தயவு செஞ்சு என்ன நம்புங்க.
நீ வேணா அப்படி நினைக்கலாமா, ஆனா அவன் ஒன்னதான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கான். கல்யாணம் பண்ணா ஒன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பிடிவாதமா இருக்கான் அவன்.
அதான் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு நான் வந்தேன்.
மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. கதிர்கிட்ட ஸ்ட்ராங்கா இந்த விஷயத்த பேசி புரிய வச்சிருக்கணும். அது என்னோட தப்பு தான். நீங்க கவலைப்படாதீங்கம்மா. கதிர் நீங்க பார்த்து போனதா கல்யாணம் பண்ணுவாரு. நானே முன்னாடி நின்னு இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்.
ஏமா, நீ நீ நிஜமா தான் சொல்றியா?
எனக்கு பொய் சொல்லவும் பிடிக்காது, பொய் சொல்றவங்களையும் பிடிக்காது. கதிர்கிட்ட நானே பேசி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன். நீங்க போய் நிச்சயதார்த்த வேலையை ஆரம்பிங்க.
என்ன ரஞ்சனி, பேசணும்னு வர சொல்லிட்டு இப்படி அமைதியா நிக்கிறீங்க?
நான் உங்ககிட்ட என்ன பேச போறேன்னு உங்களுக்கே தெரியும்.
தெரியும் ரஞ்சனி, எங்க அம்மா கிட்ட நான் என்ன சொன்னேனோ அதே தான் நான் உங்ககிட்டயும் சொல்றேன். எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது உங்க கூட தான்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? இந்த எண்ணத்தோட தான் நீங்க என்கிட்ட பழகிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே உங்க கூட பழகுறத நிறுத்திருப்பேன்.
நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் ரஞ்சனி? லவ் பண்றது தப்பா?
லவ் பண்றது தப்பு இல்ல கதிர், நீங்க என்ன லவ் பண்றதுதான் தப்பு.
அதை முடிவு பண்ண வேண்டியது நீங்க இல்லை, நான் தான். என்ன நீங்க ஏத்துக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா என்னை லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. நீங்க முறைச்சாலும் சரி, இல்லை அக்யூஸ்ட் அடிக்கிற மாதிரி அடிச்சாலும் சரி, நான் கல்யாணம் பண்ணா உங்களை தான் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா என் வாழ்க்கையில கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
அப்படியெல்லாம் விட முடியாது கதிர். என் மனசுல இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான எண்ணமே இல்ல. அது மட்டும் இல்லாம உங்க மேலயும் அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்ல. நான் உங்களை இது வரைக்கும் என்னோட ஃப்ரெண்டா, எனக்கும் அனுவுக்கும் ஒரு நல்ல வெல்விஷரா மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பவும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது ரஞ்சனி. ஆனா நான் உங்களை என்னோட வாழ்க்கையா நினைக்கிறேன். ஆரம்பத்துல உங்க மேல வெறும் லவ் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா அனு உங்களுக்கு எப்படி மகளானான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க மேல இருக்கிற மரியாதையும் அதிகமாகி உங்களை கல்யாணம் பண்ணணும்னு முடிவெடுக்க ஆரம்பிச்சேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஹஸ்பண்டா மட்டும் இருக்கிறதுக்கு நான் அந்த முடிவை எடுக்கல. அனுவுக்கு ஒரு நல்ல அப்பாவா இருக்கணும்னு தான் நான் அந்த முடிவு எடுத்தேன். இப்ப திடீர்னு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொன்னா எப்படி ரஞ்சனி பண்ண முடியும்?
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்களா? ஏன் கதிர், நான் யாரு என்னன்னு கூட இருந்து பாத்துட்டு தானே இருக்கீங்க. அப்படி இருந்துமா என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
சொன்ன புரிஞ்சுக்கோங்க கதிர், உங்க அம்மா பாவம். அவங்களுக்காகவாவது நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். நான் உங்க கல்யாணத்தை முன்னாடி நின்னு நடத்துவேன்னு அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன்.